இந்திய செஸ் வீரர் குகேஷை வீழ்த்திய பின் அவரது ராஜா காயை கூட்டத்தை நோக்கி வீசிய அமெரிக்க வீரர் ஹிகாரு நகமுரா சதுரங்க உலகில் பெரும் சர்ச்சை. செய்தி விவரம். டெக்சாஸில் நடைபெற்ற செக்மேட் அமெரிக்கா வர்சஸ் இந்தியா என்ற சிறப்பு சதுரங்கப் போட்டியில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷுக்கு எதிராக அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஹிகாரு நகமுரா மோதினார். போட்டியின் இறுதியான புல்லட் ஆட்டத்தில் குகேஷை வீழ்த்திய பிறகு நகமுரா ஒரு எதிர்பாராத செயலில் ஈடுபட்டார். வெற்றியை கொண்டாடும் விதமாக அவர் குகேஷின் ராஜா காயை ஆட்டப் பலகையிலிருந்து எடுத்து அரங்கில் இருந்த பார்வையாளர்களை நோக்கி வீசினார். இந்தச் செயல் சதுரங்க உலகில் பெரும் அதிர்வலைகளையும் சர்ச்சையையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வு ஒரு கண்காட்சி போட்டி என்பதால் இதுபோன்ற செயல்கள் ரசிகர்களை மகிழ்விக்கவே என்று சிலரும், இது விளையாட்டின் மாண்பை குலைக்கும் அவமரியாதையான செயல் என்று பலரும் சமூக வலைதளங்களில் கடுமையாக விவாதித்து வருகின்றனர்.